உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டாம் மீட்ரு கறவை பசுங்க. இந்த கறவை பசு பார்த்திங்கன்னா காளை கன்று இருக்குங்க. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. நல்ல குணங்க. ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிச்சிக்கலாங்க. குழந்தைகள் முதல் கொண்டு பிடிக்கலாம். மிக மிக அமைதியான குணங்க. அதே போல் யார் வேணாலும் பால் கறக்கலாங்க. கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. ஒரு நாள் பால் அளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூன்றரை லிட்டர் வருங்க. கன்று பார்த்திங்கன்னா நல்ல தரமான கன்றுங்க. நல்ல திமிலேத்தமான கன்று, நல்ல உயரம், நல்ல நீளங்க, நல்ல இளம் கன்றுலாம் நல்ல வாலிப்பான கன்றாக இருக்குங்க. பசுவும் பார்த்திங்கன்னா நல்ல கொம்பமைப்போட ஏற்ற திமிழமைப்புங்க. நல்ல மறை பசுவாக இருக்கும். நல்ல மறையெல்லாம் நல்ல சலங்கை மறை அதிகமாக இருக்குங்க. பசுவுடைய நெற்றிப்பட்டு அமைப்பு பார்த்திங்கன்னா ஒரு பிறை போன்று இருக்குங்க. பார்க்க அழகாக இருக்குங்க. நல்ல லட்சணமான பசுங்க. கன்றும் நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. இந்த பசுவும் கன்றும் இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி CATTLE FARM, நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்திங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.